வணக்கம், நான் தேவா. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம் என்ற பொன்மொழி நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? Your opinion please. இப்போது உங்களோட லைஃப்பில் நீங்கள் இன்னும் வேணும் வேணும் வேணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? எதை ஃபீல் பண்ணி அந்த விஷயத்தை தேடுறீங்க? உங்களுக்குள்ளே இல்லை, பற்றாக்குறையோடு இருக்கோங்கிற அந்த எண்ணத்தினால தான். இப்போ போதுங்கிற மனசு பொன் செய்யும் மருந்துன்னு ஏன் சொன்னாங்க? ஏன் போதுங்கிற மனசு தான் வாழ்க்கைக்கு தேவைன்னு அவங்க என்ன வேணால் சொல்லியிருக்கலாம். ஆனால் போதுங்கிற மனசு பொன் செய்யும்னு ஏன் சொன்னாங்கன்னா, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களையே பார்க்குறீங்க, அதையே அங்கீகரிக்கிறீங்க, அது மேலேயே கவனம் செலுத்துறீங்க. அதனால அது மேலும் வளரும், இன்னும் அதிகமாக வளரும். அப்படி வளர்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்த்து அதையும் திருப்திப்பட்டு, சே இதுவும் போதும், நமக்கு நிறைய கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் உணர உணர அது இன்னும் அதிகரிக்கும். அப்போது போதுங்கிற மனம் மேலும் மேலும் பொன் செய்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த பழமொழி இந்த மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் அது நம்மளுடைய வளர்ச்சியை தடைப்பட்டுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி கிடையாது. நன்றி.